Hello friends, இப்போது நான் உங்களுக்கு சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் செஞ்சு காமிக்க போகிறேன். வெளியே ஜோன்னு நல்லா மழை பெய்யுது. அதுக்கு சூப்பராக ஒரு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வச்சு சாப்பிட்டுட்டு நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். சூப்பராக இருக்குது, நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? பக்கத்து வீட்டில் எனக்கு எண்ணெய் கத்திரிக்காய் வைக்கிறதுக்கு சூப்பரான தோட்டத்துலேருந்து என் கண்ணு முன்னாடியே பறித்து கொடுத்தாங்க. மருந்து போடாத கத்திரிக்காய். கத்திரிக்காவை அலசி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. கொஞ்சம் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி எடுத்துக்கோங்க. நல்லா தோல் சீவிட்டு அலசி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயத்தை நல்லா தோல் உரிச்சிட்டு 2 கை எடுத்துக்கோங்க. நம்ம வதக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பாதி வந்து குழம்பு தாளிக்கிறதுக்கு வச்சுக்கணும். நம்ம வெங்காயம் வச்சுக்கிட்டு 2 பெரிய தக்காளி, 2 நல்லா பழமாக எடுத்துக்கோங்க. கொஞ்சம் காய் இல்லாமல் பார்த்துக்கோங்க. கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கும் கடைசியாக குழம்பு இறக்கும் போது கொஞ்சம் மேலே போடுறதுக்கும் எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் புளி, எலுமிச்சை நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்துக்கோங்க. அதை நல்லா தண்ணியில் ஊற போட்டுருங்க கொஞ்சம் நேரம். அது நல்லா ஊறட்டும். அதை கரைச்சி அதுக்கப்புறம் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ புளி நல்லா ஊறட்டும். ஒரு வாணல் வச்சு நல்லா சூடானதும் நான் கடலை எண்ணெய் ஊற்றுறேன். உங்களுக்கு நீங்கள் என்ன எண்ணெய் பிடிக்குமோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா காயட்டும். இந்த கத்திரிக்காவை வந்து இந்த குடுமி பக்கம் கட் பண்ண வேணாம். அதை அடியில் இந்த மாதிரி நாலாக கட் பண்ணிக்கோங்க. உள்ளே பாருங்கள், ஒரு விதை கூட முத்தலாக இல்லை, அவ்வளோ பிஞ்சான கத்திரிக்காய் இது. நம்ம இந்த குடுமியோடு போட்டால் தான் அதுக்கு குழம்பு கொதிக்கும் போது பிரிஞ்சு வராமல் நல்லா நமக்கு முழுசு முழுசாகவே இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காவை அந்த எண்ணெயில் போட்டுட்டு வத்தி ஃபுல்லாக கம்மி பண்ணிவிட்டு நல்லா வதக்குங்க கொஞ்சம். அப்போ தான் நல்லா வதங்கும். தீ ஃபுல்லாக வச்சிங்கன்னா ரொம்ப சீக்கிரம் கருகி போயிடும், கத்திரிக்காய் உள்ளே வேகாது. அதனால் நல்லா சிம்மில் வச்சு நல்லா கொஞ்சம் நேரம் வதக்குங்க கத்திரிக்காவை. இந்த மாதிரி கொஞ்சம் கலர் மாறின உடனே நம்ம கத்திரிக்காவை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, இந்த கத்திரிக்காய் இந்த கலர் வந்த உடனே எடுத்துருங்க. அப்போ தான் அது நல்லா கரெக்டாக இருக்கும். நம்ம அதே எண்ணெயில் நம்ம மசாலா அரைக்கிறதுக்கு தேவையானதை இப்போ பார்க்கலாம். நம்ம உரித்து வச்ச வெங்காயத்தில் பாதியை எடுத்து எண்ணெயில் போட்டு வதக்கிக்கோங்க. அது ஒரு 3 நிமிஷம் வதங்கணும். கொஞ்சம் கலர் மாறணும். மாறின உடனே உரித்து வச்ச பூண்டையும் அதிலேயே சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சியும் அதிலேயே சேர்த்துட்டு வதக்கிடுங்க. கொஞ்சம் நல்லா கலர் மாறட்டும். கொஞ்சம் கலர் மாறின உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க 2 தக்காளியும் அதிலேயே போட்டு நல்லா வதக்கிக்கோங்க.
கொஞ்சம் நல்லா வதங்கணும். கொஞ்சம் எண்ணெய் சேர்க்கணும் இந்த குழம்புக்கு, அப்போ தான் கொஞ்சம் நல்லா ருசி வரும். கொஞ்சம் அப்படியே லைட்டாக வதக்குங்க, சிம்லேயே வச்சு வதக்குங்க. அப்போ தான் அது நல்லா வதங்கி குழைய வரும். தக்காளியை கொஞ்சம் நல்லா வதங்கின உடனே கொஞ்சமாக மிளகு சேர்த்துக்கலாம். அதில் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க நீங்கள். அதுலேயே கொஞ்சம் சீரகமும் நம்ம போட்டுக்கலாம். மிளகு சீரகம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு தேங்காவும் துருவின தேங்காவை அதில் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிக்கோங்க. தேங்காய் துருவலை சேர்த்து இந்த மாதிரி ஒரு வதக்கு வதக்கிட்டு கேஸ் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் வெறும் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டுட்டு நல்லா வதக்கிடுங்க. கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு தான் போடணும். அதுக்கு முன்னாடி போட்டிங்கன்னா தீஞ்சா மாதிரி ஆகிடும், குழம்பு கலர் நல்லாவே இருக்காது. இந்த மாதிரி ஆஃப் பண்ணிவிட்டு போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு அப்படியே அடுப்பு மேலேயே கொஞ்சம் நேரம் விட்டுடுங்க. அது ஆறுன உடனே நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிக்கிட்டு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் நான். இப்போ மசாலா நல்லா ஆறிடுது. இப்போ மிக்சி ஜாரில் நம்ம போட்டுட்டு அதை நல்லா கொஞ்சம் அரைச்சிக்கலாம். நம்ம அரைச்ச உடனே பாருங்கள் இந்த மாதிரி இருக்கும். கலர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம வாணலில் கொஞ்சம் மறுபடியும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி இது வந்து நம்ம குழம்புக்காக எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் வெந்தயம், சீரகம் தாளிப்புக்கு நம்ம போட்டுடணுங்க. போட்டுட்டு சின்ன வெங்காயம் நம்ம கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த சின்ன வெங்காயத்தையும் இதில் போட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். இந்த மாதிரி கடுகு நல்லா பொரியணும். அப்போ தான் அந்த வாசனை நல்லாயிருக்கும் குழம்புல. இப்போ சின்ன வெங்காயம் நம்ம கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் போட்டுட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்குங்க. இந்த சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கடுகு வாசனை சூப்பராக இருக்கும் உங்கள் கிச்சனில். நல்லா வதக்கிக்கலாம். நம்ம இப்போ வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை அதில் சேர்த்துக்கணும். நம்ம இந்த கலர் வரணும் வெங்காயம் வந்ததும் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை அதில் சேர்த்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வதக்கிக்கணும். இந்த மாதிரி ஓரங்களில் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும், அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. அப்போ தான் பச்சை வாசனை வராது மசாலா. அதுக்காக நம்ம மிக்சி ஜாரை நல்லா கழுவிட்டு அந்த தண்ணியை இதிலே சேர்த்துக்கிட்டு நல்லா கரண்டியில் கலக்கி விட்டுடுங்க. நமக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து குழம்பு நல்லா கொதிக்கணும். தண்ணியை ஊற்றிட்டு மஞ்சள் பொடி, குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூன், உப்பு சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அது கொதிக்க நல்லா கொதி வரணும். பச்சை வாசம் போன உடனே நம்ம கரைச்சி வச்ச புளியை அதில் சேர்த்துக்கலாம். குழம்பு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். கொதித்த உடனே நம்ம கரைச்சி வச்ச புளியில் நம்ம புளிப்புக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொதி வந்த உடனே பாருங்கள், இந்த கலரில் வரும். அப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க கத்திரிக்காவை அவர் குடுமியை பிடிச்சி குழம்புல போட்டுடலாம். நம்ம போட்ட உடனே பாதி தான் வெந்திருக்கும் கத்திரிக்காய். அதனால் இந்த மீதி குழம்புல அது நல்லா வெந்துடும். அது வெந்த உடனே எண்ணெய் பிரிஞ்சு வரும் மேலே. சிம்மில் வச்சுருங்க அடுப்பை. நல்லா எண்ணெய் மேலே மிதக்க வரும். அப்படியே ஒரு கலக்கு கலக்கிட்டு நம்ம இறக்கி சாப்பிட வேண்டியதான். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு எண்ணெய் மிதக்க வந்த உடனே கருவேப்பிலையை கொஞ்சம் பிச்சு இந்த மாதிரி கடைசியாக சேருங்க. வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். மழை பெய்யறதுனால சைட் டிஷ்லாம் ஒன்றும் பெருசாக செய்யலை நாங்கள். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு நல்லா அப்பளம் சூடாக பொரிச்சிட்டு சாதம், எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, அப்பளம் சூப்பராக இருக்குது. வாங்க சாப்பிட்லாமா? சுட சுட சாதம், தேன் மாதிரி திக்காக இருக்க எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, பொரித்த அப்பளம். நான் போய் சாப்பிட போகிறேன். நீங்களும் என் வீடியோவை பார்த்துட்டு சமைச்சி சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.